எங்களிடம் Sun Direct, Airtel, Tata Sky, Dish T V மற்றும் வீடியோகான் டிடிஹெச் ஃபுல் செட்டாகவும், Sun Direct, Airtel, Tata Sky, Dish T V மற்றும் வீடியோகான் டிடிஹெச் பாக்ஸ் மற்றும் இன்டர்நெட் மட்டும் பயன்படுத்தி பார்க்கக்கூடிய வகையில் ஸ்டிக் மற்றும் பாக்ஸ் அவைலபிள். இதில் உங்களுக்கு Jio T V, local T V, Ilangai channels அனைத்தும் கிடைக்கும். இந்த பொருட்கள் அனைத்தும் மிக குறைந்த விலையில் தமிழ் டிடிஹெச் டாட் காம் மற்றும் இந்த மொபைல் நம்பரில் கான்டாக்ட் பண்ணீங்கன்னா எங்ககிட்ட நீங்க வாங்கிக்கலாம்.
தமிழ் பேசும் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷன் நீங்கள் செட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் போடக்கூடிய அனைத்து வீடியோக்களும் உங்களுக்கு கம்பல்சரி நோட்டிஃபிகேஷனில் வந்து. நீங்கள் இன்னும் தமிழ் டிடிஹெச் WhatsApp குரூப்பில் ஜாயின் பண்ணலையா? இமிடியேட்டாக ஜாயின் பண்ணிக்கோங்க. இது போல தகவல்கள் உங்களுக்கு உடனடியாக அனுப்பி வைக்கப்படும். நாங்கள் உங்களுக்கு WhatsAppல அனுப்பி வைப்போம். இந்த வீடியோ கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தந்திருக்கேன். ஸோ அந்த லிங்கை கிளிக் பண்ணி டேரெக்டாக எங்களோட WhatsApp குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க.
சாலிட் டிஷ்ஷோட பேக்கிங் உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ பாருங்கள், கட் பண்ணிட்டு இருக்காங்க.
தூக்கு தூக்கு தூக்கு. ஆ.
இதில் மொத்தமாக ரெண்டு வளையம் இருக்கும். அதாவது பெரிய வளையம் பார்த்தீங்கன்னா கீழே, அதாவது நிலத்தில் வரத்துக்கு, சின்ன வளையம் டிஷ்ஷுக்கு.
ம்.
அடுத்ததாக டிஷ்ஷை பார்க்கலாம். டிஷ்ஷுக்கு தேவையான அக்சசரிஸ் மற்றும் அதுக்கு தேவையான நட்டு போல்ட்டு எல்லாமே கொடுத்துருக்காங்க. இது ஒரு பேக்கிங்லேயே உங்களுக்கு வந்துடுது.
கொண்டாந்து.
ஒரு கவர் ஃபுல்லாகவே நட்டு போல்ட்டாக கொடுத்துருக்காங்க. ஸோ கரெக்டாக கொடுத்துருப்பாங்க. ஒன்று மிஸ் ஆயிடுச்சுனாலும் உங்களுக்கு ப்ராப்ளம் ஆயிரும், அப்புறம் ஃபிட்டிங் பண்ண முடியாது. ஸோ மொத்தமாக ஆறு தட்டை இப்போ பார்க்கலாம் பாருங்கள்.
ம்.
ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, லாஸ்ட்டாக ஆறு. அதாவது ஆறு தட்டு உங்களுக்கு வரும். இது பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு அடி டிஷ்.
ம்.
அடுத்ததாக பாருங்கள், ஃபிட்டிங் பண்ணிகிட்டு இருக்கோம். சிக்ஸ் ஃபீட் டிஷ்ஷை டோட்டலாக அசம்பிள் பண்ணி எடுத்து வச்சாச்சு. ஸோ அதோட ஆங்கிள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். ஓகே பாருங்கள், எல்என்பி பொறுத்த வரைக்கும் பதிமூணு கே மற்றும் எழுபது டிபி எல்என்பி நான் போட்டிருக்கேன். ஸோ ரொம்பவே உள்ள தள்ளி கிராஸாக வச்சுருக்கேன். சிக்ஸ் ஃபீட் டிஷ்ஷை பொறுத்த வரைக்கும் எந்த அளவுக்கு நீங்கள் எல்என்பியை அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு சிக்னல் உங்களுக்கு சூப்பராக வரும். ஸோ எல்என்பி பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்குது. எல்என்பியோட பொசிஷன் பார்த்தீங்கன்னா கிராஸாக வச்சுருக்கேன். ஸோ ஒவ்வொரு இடத்துக்கு ஒவ்வொரு மாதிரி மாறுபடலாம். அடுத்ததாக அடியில் பார்க்கலாம். ஸோ டிஷ்ஷோட அடியில் பாருங்கள், கரெக்டாக ஒரு ஜான், அதாவது அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுற மாதிரி உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. ஸோ அதில் கரெக்டாக ஒரு ஜான், உங்கள் கையில் ஒரு ஜான் வந்தால் மட்டும் போதும். நீங்கள் டேப் எடுத்துக்கிட்டு அளக்க தேவையில்லை. உங்கள் கையை வச்சு கரெக்டாக ஒரு ஜான் மட்டும் நீங்கள் சாய்ச்சா போதும். அதே மாதிரி மொபைலில் சேட்டலைட் ஃபைண்டர் அப்படின்ற ஒரு அப்ளிகேஷன் இருக்குது. அந்த அப்ளிகேஷன் மூலமாக அறுபத்தி ஆறு டிகிரி எந்த சைடு இருக்கோ அந்த சைடு நீங்கள் வச்சுக்கோங்க. அப்படி வச்சுக்கிட்டு கரெக்டாக ஒரு ஜான் மட்டும் நீங்கள் அளந்து டைட் பண்ணிக்கோங்க. இருக்கிற போல்ட் எல்லாமே ரொம்பவே நல்லாவே டைட் பண்ணிக்கணும். அப்போ தான் சிக்னல் கரெக்டாக நிற்கும். கீழே பார்த்தீங்கன்னா கலவை போட்டு நான் பேக் பண்ணியிருக்கேன். நான் இப்போ கரண்ட்டாக யூஸ் பண்ணுற செட்டப் பாக்ஸ் பார்த்தீங்கன்னா solid two one double zero pro.
பாருங்க, சாலிட் அப்படின்ற பிராண்ட் நேம் அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அது கீழே பவர் பட்டன் இருக்குது. அதுக்கப்புறமா okay button and navigation button இருக்குது. அதுக்கப்புறமா யூஎஸ்பி போர்ட் இருக்கு. பாக்ஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெருசாகவே இருக்கும். ஆனால் உள்ள ஒரு சின்ன போர்டு தான் இருக்கும். சைடில் பாருங்கள், எந்த ஒரு சுவிட்ச் எதுவுமே கிடையாது. அந்த சைட்லேயுமே ஒன்றும் இருக்காது. ஸோ பின்னாடி பாருங்கள், எல்என்பிலேருந்து வர கேபிள் இன்சர்ட் பண்ணுறதுக்கான ஒரு போர்ட் இருக்குது. அதுக்கப்புறம் ஒரு யூஎஸ்பி போர்ட் இருக்குது. இதில் நீங்கள் வைஃபை யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு ஹெச்டிஎம்ஐ போர்ட் இருக்குது. அதுக்கடுத்ததாக ஏவிடிவி கேபிள் போர்ட் இருக்குது. அதுக்கப்புறமா ஒரு கோ ஆக்சல் கேபிள் இருக்குது, அந்த பிளாக் கலர், அதை நீங்கள் ஹோம் தேட்டருக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா twelve volt D C adapter insert பண்ணுறதுக்கான பின் இருக்குது. இதுதான் அந்த டுவெல் வோல்ட் அந்த அடாப்டர். இந்த அடாப்டர் மூலமாக தான் செட்டப் பாக்ஸுக்கு நீங்கள் பவர் கொடுக்கணும். ஓகே, இப்போ செட்டப் பாக்ஸ் ஓப்பன் பண்ணி செட்டப் பாக்ஸுக்குள்ளே எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். அந்த நட்டை எல்லாமே நம்ம ரிமூவ் பண்ணிக்கலாம். அதாவது ஸ்க்ரூ எல்லாமே நம்ம ரிமூவ் பண்ணி வெளியே எடுத்து வச்சுக்கலாம். இப்போ டைரெக்டாக பாக்ஸ் ஓப்பன் பண்ணலாம். பாக்ஸ் பார்த்தீங்கன்னா மெட்டலில் தான் செஞ்சுருக்காங்க, பிளாஸ்டிக் கிடையாது. ஸோ இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஆச்சரியமாக இருக்கும். மதர் போர்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே சின்னதாக கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த போர்டில் தான் எல்லா ஃபங்க்ஷன்ஸுமே உங்களுக்கு இருக்கும். ஸோ ஹெச்டிஎம்ஐ போர்ட்டு, அந்த எல்என்பி பின் எல்லாமே இந்த ஒரு மதர் போர்டில் மட்டும்தான் இருக்குது.
ஸோ அதுக்கப்புறமா எல்இடிக்காக ஒரு போர்டு முன்னாடி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் இன்னொரு சின்ன போர்டு கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த சின்ன போர்டு எதுக்கு அப்படின்னா யூஎஸ்பி போர்ட்டுக்காக தனியாக ஒரு சின்ன போர்டு கொடுத்துருக்காங்க. அப்புறம் எல்என்பி நேவிகேஷன் பட்டனுக்கு ஒரு சின்ன போர்டு கொடுத்துருக்காங்க. மொத்தமாக இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நூறு பர்சன்ட் இடத்துல ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் இடத்துல மட்டும்தான் இந்த போர்டு எல்லாமே ஃபிக்ஸ் ஆகிருக்கு. மற்ற இடம் எல்லாமே வீணாகவே கிடக்குது. ஸோ இந்த மாதிரி பாக்ஸ் பெருசாக இருக்குது, வெயிட் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இதுதான் உள்ள விஷயம். ஸோ இந்த பாக்ஸை இப்போ நம்ம ஃபுல்லாகவே டைட் பண்ணிடலாம், போல்ட்டெல்லாம் போட்டு. இந்த பாக்ஸ் கூடவே இந்த ரிமோட் உங்களுக்கு வருது. இந்த ரிமோட் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சின்னதாக இருக்குது, பெருசு கிடையாது. ஸோ இதுலேயே உங்களுக்கு எல்லா பட்டன்ஸுமே வந்துடும்.
அடுத்ததாக டிஷ்ஷில் எந்த அளவுக்கு சிக்னல் வருது அப்படின்னு பார்க்கலாம். ரெண்டு சிக்னலை நீங்கள் முக்கியமாக பிடிக்கணும், பாலிமர் குரூப் மற்றும் Kalaignar group. First sat setting போய்க்கலாம். இதில் டிஃபால்ட்டாக பார்த்தீங்கன்னா நான் கலைஞர் ஃப்ரீக்வன்சியை செட் பண்ணி வச்சுருக்கேன். c band ஆல்ரெடி பொறுத்த வரைக்கும் கலைஞர் ஃப்ரீக்வன்சி நீங்கள் பிடிச்சிட்டிங்க அப்படின்னா பாலிமர் ஃப்ரீக்வன்சி தானாகவே வந்துடும். ஸோ வாங்க சிக்னல் ஸ்ட்ரென்த் எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா கலைஞர் குரூப். கலைஞர் குரூப்பில் தான் உங்களுக்கு எம்கே சிக்ஸ், எம்கே டியூன்ஸ்லாம் வரும். ஸோ எனக்கு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஆறு பர்சன்டேஜ் கிடைச்சது. அதாவது சிக்ஸ் ஃபீட் டிஷ்ஷில் இந்த அளவுக்கு எடுக்கிறது எனக்கு பெரிய விஷயமா இருந்தது. அதுக்கு அடுத்ததாக பாலிமர் குரூப்பை பார்க்கலாம் வாங்க. இது வந்து பாலிமர் குரூப்போட சிக்னல். ஸோ இது பார்த்தீங்கன்னா எனக்கு ஐம்பது பர்சன்டேஜ் கிடைக்குது. ஸோ கலைஞர் குரூப்பை விட இது எனக்கு நாலு பர்சன்ட் அதிகமாக கிடைக்குது. ஸோ இந்த அளவுக்கு நீங்கள் சிக்ஸ் ஃபீட்டில் சிக்னல் பிடிச்சாலே போதும், அனைத்து விதமான சேனல்ஸும் ஓப்பன் ஆயிரும். ஸோ ஃபஸ்ட்டு பாருங்கள், ஜீரோ மூணு நாற்பத்தஞ்சு இருபத்தெட்டு எட்நூறு வெர்டிக்கல். இது பார்த்தீங்கன்னா கலைஞர் ஃப்ரீக்வன்சி. இதில் தான் எம்கே சிக்ஸ், எம்கே டியூன்ஸ் எல்லாமே வரும். மேலே நாற்பது பதினஞ்சு முப்பதாயிரம் வெர்டிக்கல். இது பார்த்தீங்கன்னா பாலிமர் ஃப்ரீக்வன்சி. இந்த ரெண்டு ஃப்ரீக்வன்சிலையும் நீங்கள் பிடிச்சிட்டாலே உங்களுக்கு தமிழ் இருக்கக்கூடிய அனைத்து விதமான சேனல்ஸும் சிக்ஸ் ஃபீட்டில் உங்களுக்கு கவர் ஆயிரும்.
இப்போ பார்க்கக்கூடிய இந்த சேட்டலைட் லிஸ்டானது கேயூ பேண்டுக்கு உண்டானது. So first Eutelsat seventy B, இது உங்களுக்கு எழுபது டிகிரி ஈஸ்டில் வரும். இதில் எம்டிஎன் ஒன் மற்றும் ஹெச்டி இஸ்லாம் அப்படின்ற இன்னொரு சேனல் உங்களுக்கு ப்ளே ஆகும். எஸ்டி டூ சேட்டலைட் எண்பத்தி எட்டு டிகிரி ஈஸ்டில் உங்களுக்கு கிடைக்குது. இதில் உங்களுக்கு ரெண்டே ரெண்டு ரேடியோ சேனல் மட்டும்தான் உங்களுக்கு கிடைக்கும். Air Tamil India, F M Rainbow Chennai, இந்த மாதிரி ரெண்டே ரெண்டு ரேடியோ சேனல் மட்டும்தான் கிடைக்கும். மியோசாட் three ninety one point two ஈஸ்டில் உங்களுக்கு கிடைக்குது. இதில் கேயூ பேண்டில் சன் நியூஸ் இதுக்கு முன்னாடி கிடைச்சிக்கிட்டு இருந்துச்சு. ஸோ இப்போ கிடைக்கிறதில்ல அப்படின்னு சொல்கிறாங்க.
அடுத்ததா இதுல வரக்கூடிய மின்னல் எஃப்எம் ரேடியோ சேனலானது சி பேண்ட்ல மட்டும்தான் உங்களுக்கு கிடைக்கும். யூடெல்சாட் நைன் ஏ ஒன்பது டிகிரி ஈஸ்ட்ல வைக்கணும். இதனுடைய ஒளிபரப்பானது தமிழ்நாட்டில் சுத்தமாக கிடைக்காது. ஸோ இதோட டைரக்ஷன் ஆனது ரொம்ப ரொம்ப கீழே வரும். ஸோ அதனால தமிழ்நாட்டில் இதோட டைரக்ஷனில் நீங்கள் சிக்னலை பிடிக்க முடியாது. இருந்தாலும் வெளிநாட்டு நண்பர்களுக்கு இந்த சேட்டலைட் ஆனது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தமிழன் தொலைக்காட்சி, N L M T V, Angel T V Europa, Rainbow T V, Vijay T V International. Hotbird பதிமூணு பி இது உங்களுக்கு பதிமூணு டிகிரி ஈஸ்ட்ல கிடைக்குது. இதுல ஒரே ஒரு ரேடியோ சேனல் மட்டும்தான் கிடைக்கும். அதாவது இங்கிலாந்து ரேடியோ சேனல் டிஆர்டி தமிழ். இங்கிலாந்துல ஒரு தமிழ் ரேடியோ சேனல் இருக்கிறது ரொம்ப பெருமைக்குரிய விஷயம். தமிழுக்கு மிகப்பெரிய பெருமை. இந்த சேட்டலைட்டோட சிக்னல் ஆனது உங்களுக்கு தமிழ்நாட்டில் சுத்தமாக கிடைக்காது. வெளிநாட்டு நண்பர்களுக்கு இந்த சேட்டலைட் ஆனது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதிலிருந்து இதுக்கு பின்னாடி வரக்கூடிய அனைத்து சேட்டலைட்களும் c band டிஷ்ஷுக்கு உரித்தானது. ஆறு அடியிலிருந்து பன்னெண்டு அடி டிஷ்களுக்கு இந்த சேனல்கள் மற்றும் இந்த சேட்டலைட்டுகள் பொருத்தமாக இருக்கும். இந்த டிஷ் ஆனது ஆறு அடியிலிருந்து பன்னெண்டு அடி வரைக்கும் கிடைக்குது. உங்ககிட்ட லோ பிரைஸ்ல வாங்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா எட்டு அடியில் வாங்கிக்கோங்க, கொஞ்சம் அதிகமாக தான் செலவாகும். நான் ரொம்ப ஹையான ப்ரைஸில் வாங்கணும், எனக்கு அதிகமான சேனல் வேணும் அப்படின்னா பன்னெண்டு அடியில் வாங்கிக்கோங்க. இருக்கின்ற அனைத்து வித சேனல்களும் கவர் ஆயிரும் ஒரே ஒரு செட்டாப் பாக்ஸில். ஸோ இப்போ நம்ம பார்க்க போகிறது இன்டெல்செட் பதினேழு. இந்த இன்டெல்செட் பதினேழு ஆறு அடி டிஸ்ல நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். ஆறு அடி டிஷ்ஷை நீங்கள் பயன்படுத்தும் போது கலைஞர் டிவி சிக்னல் எல்லாம் ரொம்ப ரொம்ப லோவாகவே கிடைக்கும். ஸோ அதனால் நீங்கள் வாங்கும்போது எட்டு அடி டிஷ்ஷை வாங்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அனைத்து வித சேனலும் வந்துடும். அதாவது எட்டு அடி எட்டு அடிக்கு மேலே இருந்தால் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். இந்த இன்டெல்செட் பதினேழு ஒரே ஒரு எல்என்பி போட்டால் போதும், எத்தனை தமிழ் தொலைக்காட்சி வரும். ஸோ அது என்னென்ன தொலைக்காட்சி அப்படின்ற டீட்டெயில்ஸை பார்க்கலாம். கலைஞர் டிவி, கலைஞர் இசையருவி, கலைஞர் முரசு, கலைஞர் செய்திகள், கலைஞர் சிரிப்பொலி. ஸோ கலைஞர் குரூப் அப்படியே வந்துடுது. கலைஞர் சித்திரம், பாலிமர் டிவி, பாலிமர் செய்திகள், News seven Tamil, Angel T V, Captain T V, Captain செய்திகள், புதிய தலைமுறை, புது யுகம், சத்தியம் செய்திகள், எம்கே தொலைக்காட்சி, M K music, M K tunes, Vendhar T V, Makkal T V, Theeran T V, seven S music, Win News, Moon T V, shopping Soon T V, Sri Sankara T V, Vasanth T V, Tamilan T V, News T V, Mathimugam T V, Thanthi T V, Meenakshi T V, Malai Murasu செய்திகள், Matha T V, Sairam T V, Nambikkai T V, Sai T V, Music Zone, Tune six music, Velicham T V, News J செய்திகள். இத்தனை தொலைக்காட்சிகளும் ஒரே ஒரே எல்என்பி போட்டால் போதும். ஆறு ஃபீட் அளவிலான டிஷ் வச்சிங்கன்னா இதில் சில சேனல்கள் வராமல் போகலாம். எட்டு ஃபீட் அளவிலான டிஷ் வச்சிங்கன்னா கண்டிப்பாக இதில் வரக்கூடிய அனைத்து வித சேனல்களும் உங்களுக்கு கவர் ஆயிரும். அது மட்டும் இல்லாமல் ஆயிரம் மாற்று மொழி சேனல்களும் உங்களுக்கு வரும். இன்டெல்செட் பதினேழு சேட்டலைட்டுக்கு அடுத்தபடியாக இன்டெல்செட் டுவெண்ட்டி சேட்டலைட் இருந்தது. ஸோ இது பார்த்தீங்கன்னா அறுபத்தி எட்டு புள்ளி அஞ்சு டிகிரி ஈஸ்ட்ல வருது. இதுக்கு முன்னாடி இதில் பல சேனல்கள் வந்துட்டு இருந்தது. ஸோ இப்போ ரீசெண்டாக கட் பண்ணியிருக்காங்க.
அது மட்டும் இல்லாமல் பவர் you set-top box வழியாக சோனி குரூப்பில் இருக்க சேனல்ஸ் எல்லாம் பார்த்துட்டு இருந்தோம். ஸோ அதுவும் இப்போது பர்மனெண்ட்டாக கட் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த சேட்டலைட்டில் இப்போதைக்கு Super T V, News eighteen Tamil Nadu, Aastha T V Tamil, Hope T V India போன்ற சில சேனல்கள் மட்டுமே வருகின்றன. மியோசாட் three ninety one point two ஈஸ்டில் வருது. ஸோ இந்த சேட்டலைட் ஆனது நீங்கள் சி பேண்டுக்கும் யூஸ் பண்ணலாம், கேயூ பேண்டுக்கும் யூஸ் பண்ணலாம். இதை நம்ம முன்னாடியே பார்த்துட்டோம். இதில் ஏற்கனவே வந்துகிட்டு இருந்த கட்டண தொலைக்காட்சியான சன் நியூஸ் ஆனது சமீபத்தில் நீக்கப்பட்டது. ஆனால் ஒரு சிலருக்கு இன்னும் தெரிஞ்சுக்கிட்டு தான் இருக்கு. இந்த பக்கம் இருக்கு இல்லையா மின்னல் எஃப்எம், இந்த மின்னல் எஃப்எம் ஆனது ஒன் அண்ட் ஒன்லி சி பேண்டில் மட்டும்தான் வரும். அதாவது ஆறு அடியிலிருந்து பன்னெண்டு அடி வரைக்கும் டிஷ் வச்சிருக்கீங்க அனைவருமே இந்த ஒரு எஃப்எம்மை எடுத்துக்கலாம். ஜி சேட் பதினஞ்சு இந்த சேட்டலைட் ஆனது உங்களுக்கு நைன்டி த்ரீ பாயிண்ட் ஜீரோ ஈஸ்டில் கிடைக்குது. இதில் உங்களுக்கு டிவி சேனல் தனியாக, ரேடியோ சேனல் தனியாக கிடைக்குது. ஃபர்ஸ்ட் நம்ம டிவி சேனல்ஸை பார்த்துடலாம். D D Podhigai, Sun News, D D Puducherry, Zee Hindustan. So அடுத்ததாக radio channel Tamil Air India, F M Rainbow Chennai, Radio Gold Chennai, இந்த மாதிரி எஃப்எம் ரேடியோக்களும் இந்த ஒரு சேட்டலைட்டில் வருது. ஆசியா சேட் ஃபைவ் நூறு புள்ளி அஞ்சு டிகிரி ஈஸ்டில் வருது. இது உங்களுக்கு வரக்கூடிய சேனல்கள் ஏஞ்சல் டிவி, பிபிசி தமிழ் செய்திகள், அதாவது இரவு ஏழு மணியிலிருந்து ஒன்பது மணிக்குள்ள உங்களுக்கு போடுவாங்க. அடுத்ததா பிபிசி தமிழ் ஆடியோ, பிபிசி நியூஸ் தொலைக்காட்சியில் உங்கள் ரிமோட் மூலமாக லாங்குவேஜை மாற்றி ஒரு சில சேனல்களுக்கு தமிழில் நீங்கள் லாங்குவேஜை கேட்டு என்ஜாய் பண்ணலாம்.